வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பில் யாழில் தொடரும் விசாரணைகள். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு அனுர அரசாங்கத்திலும் தீர்வு கிடைக்காது, அமலநாயகி ஆதங்கம். நாட்டில் இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இடமில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
பூவரசம்பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு.
புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். மாவீரர் வார கால பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணியர் முருகன் கோவிலடியில் மாவீரர்களை நினைவேந்தும் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை தொடர்பில் இரு இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. மாவீரர் நாள் குறித்து முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் கடந்த 29ஆம் திகதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்தது. அதேவேளை வல்வெட்டித்துறை பகுதியில் புலிகளின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடியமை தொடர்பில் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam உள்ளிட்ட 6 பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். அத்துடன் மாவீரர் நாள் மற்றும் புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து முகநூலில் பதிவிட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 6க்கு மேற்பட்ட இளைஞர்களிடம் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதியானது தற்போது ஆட்சி பீடமேறியுள்ள அனுர தலைமையிலான அரசாங்கத்திலும் கிடைக்காது என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாகத்தான் எமது உறவுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டார்கள். அந்த தடை சட்டத்தை நீக்கப் போவதில்லை என உறுதியாகவும் இலங்கை போர்க்குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் தண்டிக்க மாட்டோம் என புதிய ஜனாதிபதி கூறிக்கொண்டிருக்கின்றார். இராணுவத்தின் கைகளில் கொடுத்த எங்களுடைய உறவுகளுக்கான தீர்வு எப்போதுமே கிடைக்கப் போவதும் இல்லை என்பதை ஜனாதிபதி மறைமுகமாக சொல்கிறார் என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிராமநாதன் கோகிலவாணி, கிளிநொச்சி மாவட்டம். நாங்கள் இன்று 15 வருடமாகவும் போராடி எங்களுடைய போராட்டத்தில் தனித்துவமாக 8 வருடமாகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கான நீதியை இதுவரைக்கும் எவரும் தருவதாக இல்லை. எங்களுக்கு சர்வதேசம்தான் இந்த நீதியை பெற்றுத்தர வேணும். அதே வேளையில் எங்களோட உறவுகள் இந்த தேடுகின்ற இதில் இருந்தும் 300க்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து விட்டோம். எங்கள் உறவுகள் பிள்ளைகளை தேடி, கணவர் மேலே தேடி அவர்களும் இன்றைக்கு இறந்துட்டார்கள். ஆனால் இன்னும் இருக்கின்றவர்களும் இறக்கின்ற தருவாயில் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதியை சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
ஒரு கிலோகிராம் நாட்டரிசியை 225 ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலைக்கும் 230 ரூபாய் என்ற சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த விலையை பின்பற்றாத அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி விற்பனையாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசியை 220 ரூபாவுக்கும் சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றை மொத்த விற்பனையில் 235 ரூபாவுக்கும் சில்லறை விற்பனையில் 240 ரூபாவுக்கும் கீரி சம்பா கிலோகிராம் ஒன்றை மொத்த விற்பனையில் 255 ரூபாவுக்கும் சில்லறை விற்பனையில் 260 ரூபாவுக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய அரசாங்கம் முன்வர வேண்டும் என வடகிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு தன்னாமுனை மியானி மண்டபத்தில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கான கருத்தரங்கு மற்றும் ஊடக சந்திப்பு நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் இலங்கையின் வடகிழக்கு மற்றும் தெற்கில் வாழும் மக்களின் உரிமை சார்ந்த பிரச்சினைகள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பெண்கள் அவர்களின் முறைப்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு சரியான ஒரு தலைமைத்துவம் இங்கு தேவைப்படுகிறதென்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவரும் பல சவால்களுக்கு மத்தியில் தான் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பெண்கள் சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பில் மகளிர் விவகார அமைச்சர் நேரடி கண்காணிப்புகளை மேற்கொண்டு இவற்றுக்கான தீர்வினை வழங்க வேண்டும் என வடகிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் ஊடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்தை அரச துறையில் அறிமுகப்படுத்தி தரமான அரசு சேவையை உருவாக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கொடி மற்றும் புலிகள் அமைப்புக்குரிய சின்னங்களுடன் மாவீரர் நாள் நினைவேந்தல் நடத்தப்பட்டிருந்தால் உரிய விசாரணைகளின் பின்னர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் புலிகள் அமைப்பின் கொடி மற்றும் அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்த முடியாது, சட்டத்தில் அதற்கு இடமில்லை. இலங்கையில் இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இனி இடமில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இஸ்ரேலுடனான 14 மாத கால போரினால் லெபனானில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு $50 மில்லியன் அதிகமான நிதியை வழங்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நைம் ஹாசிம் தெரிவித்துள்ளார். லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் வசிப்பவர்களுக்கு ஆண்டு வாடகையாக 6,000 அமெரிக்க டாலரும், தலைநகருக்கு வெளியே வசிப்பவர்களுக்கு 4,000 அமெரிக்க டாலரும், வீடுகளை இழந்தவர்களுக்கு 8,000 அமெரிக்க டாலர் வீதம் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய பண ஆதாரமாக இருக்கும் ஈரானின் உதவியுடன் இந்த நிதி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மேலும் ஐக்கிய நாடுகள் மற்றும் உலக வங்கியின் தரவுகளின்படி 14 மாத கால போரில் லெபனானில் சுமார் 1 லட்சம் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 3.2 பில்லியன் டாலருக்கும் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 8,000 ஓட்டங்களை கடந்த மூன்றாவது இலங்கை அணி வீரராக அஞ்சலோ மெத்யூஸ் தெரிவாகியுள்ளார். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டியுள்ளார். குறித்த வரிசையில் இலங்கை அணியின் முன்னாள் வீரரான குமார சங்கக்கார 12,400 ஓட்டங்களை குவித்து முன்னிலையில் உள்ளார். அதற்கு அடுத்தபடியாக மகேல ஜெயவர்தன 11,814 ஓட்டங்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பில் யாழில் தொடரும் விசாரணைகள். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு அனுர அரசாங்கத்திலும் தீர்வு கிடைக்காது. அமலநாயகி ஆதங்கம். நாட்டில் இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இடமில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி.
மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.